அந்த குழந்தைகளுக்கு செல்ஃப் இமேஜ்னு ஒன்று இருக்குது, அது பாதிக்கக்கூடாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவங்களுக்கு சுய மரியாதை உண்டு. செல்ஃப் ஒர்த்து, அவங்களுக்கு தான் யார், தங்களுடைய மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இதை பாதிக்கும்படியாக நீங்கள் பேசுனீங்களான்னா நீங்கள் சொல்கிற எதுவுமே கேட்க மாட்டாங்க. என் அன்பார்ந்தவர்களே, என்னுடைய பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராமில் 5 பாயிண்ட்டை பற்றி நான் பேரண்ட்ஸ்ன்ட்ட பேசிட்டே வரேன். இன்றைக்கி பெரும்பான்மையான பெற்றோர்களுக்கு ஒரே ஒரு issue, our children are not performing as required. எவ்வளோ மார்க் வாங்கணும் அப்படின்றது நாம் டிசைட் பண்ணுறதில்ல. ஐஐடியில் என்ட்ரன்ஸ் வேணும்னா அவங்க டிசைட் பண்ணுறாங்க, இன்ஜினியரிங்கில் அட்மிஷன் வேணும்னா அவங்க டிசைட் பண்ணுறாங்க எவ்வளோ மார்க் வாங்கணும்னுட்டு. நீட்டில் நம்ம எழுதி கிராக் பண்ணி மெடிக்கல் காலேஜ் போகணும்னா they decide how much mark, we don't decide. அதனால் அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு நம்ம குழந்தைகளை ப்ரிப்பேர் பண்ணணும். இதுதான் பிரச்சனையே. இப்போ நான் 5 பாயிண்ட் நான் சொல்ல போகிறேன். இந்த 5 பாயிண்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களான்னா you may not have to struggle too much. Point number 1, consistent and continuous family dialogue. கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், கண்டினியூஸாக இருக்கும் family dialogue. As a family, especially students ஒரு 6th 7th நம்ம இதை ஆரம்பிச்சிடணும். எங்கே நம்ம பயணிச்சிட்ருக்கோம், உலகம் எப்படி இருக்குது, என்ன விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்ட் கண்டினியூஸ் டயலாக் இருந்தால் தான் நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் லைஃப்பில் ஃபேமிலி லைஃபே இல்லாமல் போயிடுது. Point number 1. Point number 2, focus on career and not on behaviour and mark. இதை சொல்கிறது சரியாக புரிஞ்சுக்கோங்க. கேரியரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள். என்கிட்ட மென்டரிங் வரவங்கள்ட்ட அந்த ஸ்டூடெண்ட்ட சொல்லுவேன், இதை பாருப்பா, இல்லைம்மா இதை பாரும்மா, நான் உன்னுடைய மார்க்கை பற்றி பேச போகிறது கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் தூங்குறீங்க, எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, நீங்கள் மொபைல் ஃபோன் பார்க்குறீங்களா இல்லையா, அதை பற்றி நான் பேச போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் போயிடும். ஆனால் எங்கே நம்ம போகிறோம், உங்கள் கேரியர் கோல் என்ன? கண்மூடி திறக்கிற வேலைக்கு 5 ஆண்டுகள், 6 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் ஓடிடுமே. இந்த ரேட்டில் போனால் நீங்கள் எங்கே போய் சேர போகிறீங்க? வாழ்க்கையில் நீங்கள் என்னவாக விரும்புகிறீங்க? டாக்டராக விரும்புகிறீங்களா, இன்ஜினியராக விரும்புகிறீங்களா?
Right? So focus on career and not on behaviour. வரும்போதே சார் ரொம்ப நேரம் தூங்குறாரு, எப்போ பாரு ஃபோனில் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கார், சொன்ன வார்த்தை கேட்கறது கிடையாது, இன்டிசிப்ளினாக இருக்கார், இதெல்லாம் பிஹேவியரல் இஷ்யூஸ். ஸோ 1.5 மணி நேரம் உட்காந்து அவங்களுக்கு இதை புரிய வைக்கணும். மூணாவது, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். எதிர்பார்ப்புகளை மியூச்சுவலாக இருக்கணும். உங்ககிட்டேருந்து இதெல்லாம் எதிர்பார்க்குறேன், நீங்கள் சொல்லு எங்கிட்டேருந்து நீ என்ன எதிர்பார்க்குற, that type of relationship. என்னுடைய கார்ப்பரேட் கேரியரில் this is what I use to do between the management and the union, mutual expectations. அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். பாயிண்ட் நம்பர் 3 அது. பாயிண்ட் நம்பர் 4, குழந்தைகளை நம்ம டிசிப்ளின் பண்ணும்பொழுது 3 விஷயங்களை நம்ம மறக்கவே கூடாது. Self image, self respect and self worth. இது யாருமே சாக்ரிஃபைஸ் பண்ண விருப்பப்பட மாட்டாங்க. குழந்தைகளை லேபிளிங் பண்ணுறது, ஃபார் எக்ஸாம்பிள், இவர் சொன்ன வார்த்தையை கேட்க மாட்டார், 4 பேர் இதை கடிந்து பேசுவது, யார் வந்தாலும் இவருக்கு அட்வைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. அந்த குழந்தைகளுக்கு செல்ஃப் இமேஜ்னு ஒன்று இருக்குது, அது பாதிக்கக்கூடாது. செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவங்களுக்கு சுய மரியாதை உண்டு. செல்ஃப் ஒர்த்து, அவங்களுக்கு தான் யார், தங்களுடைய மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியும். இதை பாதிக்கும்படியாக நீங்கள் பேசுனீங்களான்னா நீங்கள் சொல்கிற எதுவுமே கேட்க மாட்டாங்க. Fifth, regular follow up with the school. Regular நீங்கள் போகணும். Monthly once you should set up a meeting with the subject teachers, with the class teacher. எப்படி படிச்சுட்ருக்காரு, என்ன பண்ணிகிட்ருக்காரு, ரெகுலராக இருக்கணும். ஆனுவல் டே, ஸ்போர்ட்ஸ் டே கண்டிப்பாக நீங்கள் போகணும். பேரண்ட்ஸ் டே கண்டிப்பாக நீங்கள் போகணும். ஓப்பன் டேன்னு வைப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் போகணும். இந்த அஞ்சும் நீங்கள் ரெகுலராக பண்ணிங்களன்னா the task is very simple. இது பண்ணலான்றதுனால தான் பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வருது. படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. அடுத்த எபிசோடில் இதை பற்றி நான் கவர் பண்ணுறேன். இந்த மெசேஜ் உங்கள் மற்ற நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறீங்களான்னா உடனே ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.